Good morning friends. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழ் இலக்கியங்கள். தமிழ் இலக்கியம் அந்த டைம் பீரியட் எதுனா கிமு முந்நூறு டு கிபி முந்நூறு. இதை தான் நம்ம சங்க இலக்கியங்கள் சொல்கிறோம். பத்து பாட்டும் எட்டு தொகையும் ப பதினெட்டு நூல்களும் பதினெண் மேற்கணக்கு நூல்கள் என அழைக்கப்படுகின்றன. பத்துப்பாட்டு என்பது பத்து நெடிய ஆசிரியப்பாக்களால் ஆன பாடல்களின் தொகுப்பு. எட்டுத்தொகை என்பது எட்டு தொகுப்பு நூல்களின் தொகுதி. இதில் ஒவ்வொரு நூலிலும் நூற்றுக்கணக்கான சிறிதும் பெரிதுமான பாடல்கள் உள்ளன. பெரும்பாலும் இப்பாடல்கள் ஆசிரியப்பாவிலே பயின்றுள்ளன. பதினெண் மேற்கணக்கு நூல்கள் எல்லாமே அகம் புறம் என்று இரு இருவகை வாழ்வியற் பிரிவுகளாக கலந்து தொகுக்கப்பட்டுள்ளது. பத்து பாட்டுல வந்து சரிபாதி வந்து ஆற்றுப்படை நூல்கள் என்னும் புறவகை இலக்கியங்கள். அதாவது வறுமையில் உழலும் புலவர் கலைஞர் ஒருவரை வள்ளல்களிடமோ தெய்வத்திடமோ வழிபடுத்துவது ஆற்றுப்படுத்துவதுன்னு ஆறு வழி இவ்வகை மரபாகும். பத்துப்பாட்டில் மிக பெரும்பாலான பெரும்பாலான மதுரை காஞ்சி மற்றோர் நூலாகும். ஏனைய முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல்வாடை ஆகிய நான்கும் அகநூல்களாகும். முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல்வாடை. எட்டுத்தொகை. இத்தொகுப்பில் நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, கலித்தொகை என ஐந்தும் அகம் சார்ந்தவை. பதிற்றுப்பத்து புறநானூறு புறம் பேசுபவன. பரிபாடல் அகம் புறம் இணைந்து இலங்குவது. எட்டு தொகையின் மொத்த பாடல்கள் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்று. பாடிய புலவர்கள் நானூத்தி எழுவத்தி மூணு பேர். ஓகே, இப்போ பத்து பாட்டுல இருக்க நூல்கள் எதெல்லாம்னா பாதி வந்து ஆற்றுப்படை நூல்கள். திருமுருகாற்றுப்படை நக்கீரர் தான் அதோட புலவர். பா யாரை தலைவனா வச்சு பாடுனாங்கன்னா முருகன். மொத்த பாடல்கள் முன்னூத்தி பதினேழு. பொருணராற்றுப்படை வந்து முடத்தாமக் கண்ணியார், தலைவன் வந்து கரிகாலன், இருநூத்தி நாற்பத்தெட்டு பாடல்கள். சிறு சிறுபாணாற்றுப்படை வந்து நல்லூர் நத்தனார் நத்தத்தனார் நல்லியக்கோடன் பத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்பது. பெரும்பாணாற்றுப்படை வந்து கரியலூர் உருத்திரங்கண்ணனார், தொண்டைமான் இளந்திரையனை பற்றி பாடியது, ஐநூறு பாடல்கள். இதே கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பட்டினப்பாலையும் பாடியிருப்பார். யார் தலைவன்னா கவிக்காலன், முன்னூத்தி ஒரு பாடல்கள். நக்கீரரும் ரெண்டு பாடல், ஒன்று திருமுருகாற்றுப்படை, மற்றொன்று நெடுநல்வாடை, நெடுஞ்செழியனை தலைவனா வச்சு பாடியது, நூத்தி எண்பத்தெட்டு. ஸோ ரெண்டு இது வந்து ரிப்பீட் ஆகும். திருமு நக்கீரர்னா திருமுருகாற்றுப்படையும் நெடுநல்வாடையும், கடியலூர் உருத்திரங்கண்ணனார்னா பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாலையும்.
கூத்தராற்றுப்படை அல்லது மலைபடுகடாம் பெருங்கௌசிகனார். அது யார தலைவனாக வைத்து பாடினா நன்னன். ஐநூத்தி எண்பத்தி மூணு பாடல்கள். மதுரை காஞ்சி வந்து மாங்குடி மருதனார், நெடுஞ்செழியன், தலையாங்கானம், அதாவது எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு பாடல்கள். முல்லைப்பாட்டு வந்து நம்பூதனார், நூத்தி மூணு பாடல். தலைவன் யாருன்னு குறிப்பிடலை. இதுதான் பத்து பாட்டு நூல்கள். ஐந்து ஆற்றுப்படை நூல்கள். அப்புறம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் எட்டு தொகை. எட்டு தொகையில மொத்தம் எட்டு தொகை நூல்கள் உள்ளன. நற்றிணை, இதை யார் எழுதுனாங்கன்னா மாறன் வழுதி. நானூறு பாடல் பிளஸ் திருமால் தலைவனாய் வைத்து பாடப்பட்டது நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பாடல்கள். குறுந்தொகை வந்து பூரிக்கோ, நானூறு பாடல், முருக தலைவனாய் வைத்து பாடப்பட்டது இருநூத்தி ஐந்து பாடல்கள். ஐங்குறு நூறு வந்து கூடலூர் கிழார், நானூத்தி தொண்ணூத்தி எட்டு சிவனை தலைவனாக வைத்து பாடப்பட்டது ஐந்து பாடல்கள். கலித்தொகை நலந்துண்ணுவார், நூத்தி நாற்பது பேர் பாடியிருக்காங்க. சிவனை தலைவனா வைத்து பாடப்பட்டது ஐந்து பாடல்கள். அகநானூறு உருத்திர சன்மனார். இந்த அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து, பரிபாடல் எல்லாமே உருத்திர சன்மர். நானூறு பாடல் சிவன், முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிவன், எண்ணூறு சிவன், இருபத்தி ரெண்டு பிளஸ் பத்து உதிரிகள். இதெல்லாம் பாடல்களோட எண்ணிக்கை. அனைத்து நூல்களுக்கும் கடவுள் வாழ்த்து பாடியவர் யாருன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஆஹ் அகநானூறு நூலின் மற்றொரு பெயர் நெடுந்தொகை. இதோட பாடலடிகள் மொத்தம் எத்தனைன்னா பதிமூணு டு முப்பத்தொன்னு. பாடலின் தலைப்புகள் வந்து மூன்று பிரிவுகளாக இருக்கும். களிற்றியானை நிரை, மணிமிடை பவளம், நித்திலக்கோவை. ஒன்று டு இரநூறு வந்து களிற்றியானை நிரை, நூற்றி இருபத்தொன்னு டு முந்நூறு வந்து மணிமிடை பவளம், முந்நூற்றி ஒன்று டு நானூறு நித்திலக்கோவை. ஒற்றைப்படை எண்ணில் முடிவது வந்து பாலைத்திணை, நாலு பதினாலு என முடிவது முல்லைத்திணை, ரெண்டு எட்டு என முடிவது குறிஞ்சித்திணை, ஆறு பதினாறுன்னு முடிகிறது நெய்தல் திணை. அப்புறம் பதித்துப்பற்று. பதித்துப்பற்று வந்து ரெண்டு டு ஒன்பது வரைக்கும் உள்ளதான் கிடச்சிருக்கும். அதை எழுதிய புலவர்கள் யார்? அப்போ அரசர். அந்த இதை எழுதுனதுக்கு யார் காரணம்? அரசர், அவங்க பேர். ரெண்டாம் பத்து வந்து மெட்டூர் கண்ணனார், இயம்பவரன் நெடுஞ்சேரலாதன். மூன்றாம் பத்து வந்து பாலை கௌதம் கௌதமனார், பல்யானை செல்கெழு கெழுட்டுவன். நான்காம் பற்று வந்து காப்பியாற்று காப்பியனார், நார்முடிச்சேரல். ஐந்தாம் பத்து வந்து பரணர், கடல் பிறகோட்டிய செங்குட்டுவன். ஆறாம் பத்து வந்து காக்கைப்பாடினியார், ஆடுகோட் சேரலாதன். ஏழாம் பத்து வந்து கபிலர், செல்வக்கடுங்கோ வாழியாதன்.
எட்டாம் பத்து வந்து அரிசில் கிழார் பெருஞ்சேரல் இரும்பொறை. ஒன்பதாம் பத்து பெருங்குன்றூர் கிழார் இளஞ்சேரல் இரும்பொறை. குறிஞ்சிப்பாட்டுன்னா மொத்தம் எத்தனை? தொண்ணூத்தொம்போது வகை பூக்களின் பெயர்களை பற்றி குறிப்பிடுறது குறிஞ்சிப்பாட்டு. குறிஞ்சிப்பாட்டோட புலவர் யாருன்னா கபிலர். பட்டினப்பாலை வந்து கரிகாலனின் துறைமுக நகரான புகார் நகரின் வணிகம் ஏற்றுமதி விரிவாக பேசப்பட்டுள்ள நூல் தான் பட்டினப்பாலை. பொதுவாக சங்க பாடல்கள் அனைத்தும் கிரேக்கத்தில் இலியம், ஒடிசி போன்ற வீரயுக பாடல்களின் சாயலோடு விளங்குகின்றன. ஹோமர் கூறியதை போல் காதலும் போருமாக சங்க இலக்கியங்கள் அகம் புறம் என்று வாழ்வியல் உணர்வுகளை பேசுகின்றன. அதுக்கு அடுத்தது ரிமைனிங் இதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.